ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய விவேகம் என்கிற விசேஷ அக்னி கொண்டு தன்னை அறிதல். தானும் தன்னுடைய சக்தியிலிருந்து உண்டான மாயையும் என்று சொல்லுவது நித்தியமும் அனித்தியமும் ஆகும். அவற்றை வெவ்வேறாக அறிய வேண்டியதற்கு ஓர் உதாரணத்தால் தெளிவுபடுத்தலாம். அதாவது, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அதில் உப்பை போட்டால் உப்பை காண முடியாது. உப்பு ஜலத்தில் லயித்து போகிறது. மீண்டும் உப்பை காண வேண்டுமென்றால் தண்ணீரை சுண்டச் செய்ய வேண்டும். அப்பொழுது அதுவரை கண்டு கொண்டிருந்த தண்ணீர் சுண்டி காணாமலிருந்த உப்பை காணவும் செய்கிறோம். அதுபோல நித்தியமாயிருக்கின்ற தான் அனித்தியமாயிருக்கின்ற மாயையில் கலந்திருக்கிறது. அவ்விதம் லயித்து கிடக்கின்ற தன்னை அறிய வேண்டுமென்றால் மாயையை சுண்ட செய்ய வேண்டும். அப்பொழுது அதுவரையில் பார்த்து கொண்டிருந்த மாயையாயிருக்கின்ற உலகம் நசித்து பார்க்காமல் இருந்த நித்தியமான பிரம்மத்தை பார்க்கக்கூடும். எவ்விதமென்றால், மேல் சொன்ன உப்பு கலந்திருக்கின்ற தண்ணீரை சுண்ட செய்வதற்கு நெருப்பு வேண்டி வந்ததல்லவா? அதே மாதிரிதான் பிரம்மம் கலந்ததான மாயையாயிருக்கின்ற உலகத்தை சுண்ட செய்வதற்கு அக்கினி வேண்டும். அது விவேகம் என்கிற அக்கினியாகும். எனில் முன் சொன்ன உப்புக்கு நாசமில்லை என்று நினைத்து தண்ணீரிலிருந்து உப்பை வேறாக்கி தண்ணீரை சுண்ட செய்ய முடியாது. அதனால் நசிக்கின்றதான தண்ணீரை அதில் கலந்திருக்கின்ற உப்புடன் கூடி தீ எரித்து சுண்ட வைத்தால் நாசமுள்ள தண்ணீர் நசித்து நாசமில்லாத உப்பை பார்க்கலாம். அதுபோலவே நித்தியமாயிருக்கின்ற தான் அனித்தியமாயிருக்கின்ற மாயையாகிய உலகத்தில் கலந்ததால் தனக்கு நாசமில்லை என்று கருதி மாயையாயிருக்கின்ற உலகத்திலிருந்து தன்னை வேறாக்கி உலகத்தை நசிக்க செய்வதற்கு முடிவதில்லை. அதனால் நாசமுள்ளதான உலகத்தை அதில் லயித்திருக்கின்ற நாசமில்லாத தானாயிருக்கின்ற பிரம்மத்துடன் விவேகம் என்கிற விசேஷ அக்னியினால் நாசமுள்ள மாயையை நசிப்பித்தால் நித்தியமாயிருக்கின்ற தன்னை அறியலாம். ஆத்ம வணக்கம்.